ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் 24, 2024, இன்று ஞாயிறு. இன்று தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற பரிசு போட்டிகளுக்கான விடைகளை பார்த்துடலாம். இன்றைக்கு வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கெழுத்து போட்டி 4. இதற்கான விடைகளை இப்போ பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. சரி வாங்க, முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1, சாதிக்க துடிக்கும் பருவம். 8 எழுத்தில் போடணும். சாதிக்க துடிக்கும் பருவம் என்ன பருவம் அது? அது பருவம்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லா நேரத்துலேயும் வந்து சாதிக்கலாம். இருங்க, இதில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துடலாம். 8 எழுத்துனா போடலாம். இளம் பருவம் அப்படின்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். இளம் பருவம் 7 எழுத்து. இளமை பருவம் போடலாம். இளமை, இது மையான்னு மட்டும் பார்த்துடலாம். 2 மேலிருந்து கீழ். கர்நாடக நகரம், கர்நாடகாவில் இருக்கிற ஒரு நகரம் மையில் ஆரம்பிக்கிறது என்னது? மைசூர் போட்டுடலாமா? சரி, நான் இங்கே மைசூர் போட்டுடுறேன். மைசூர் வந்து கர்நாடக நகரம். இங்கே சாதிக்க துடிக்கும் பருவம் 1 இடமிருந்து வலம் வந்து என்ன போடலாம்? சாதிக்க துடிக்கும் பருவம் வந்து இளமை பருவம் போட்டுடலாம். இளமை பருவம். இது இளமை பருவம் கிழமை பருவம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சாதிக்கிறதுக்கு வந்து எல்லா பருவத்துலேயும் சாதிக்கலாம். சாதனைக்கு வந்து வயது ஒரு தடை அல்ல. என்ன காரணம் நான் சொல்கிறேன். KFC பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன். உலகத்திலேயே வந்து அதிகமாக இருக்க மெக்டொனால்ட்ஸ்க்கு அதிகமாக அடுத்தது வந்து அதிகமான இந்த பர்கர் அவுட்லெட்ஸ் இருக்குல்ல, அதை வைத்திருக்கின்ற கம்பெனி வந்து KFC தான். பார்த்தீங்கன்னா இந்த KFCயோட ஓனர் இருக்கிறார்ல, சாண்டர்ஸ் அவர் பேர். இதை வந்து நிறுவனர், இதை ஆரம்பித்தது வந்து அவர் வந்து மிகவும் ஏழ்மையிலிருந்து அமெரிக்காவில் மிகப்பெரிய பணக்காரரானவர். அவர் வந்து இந்த KFCயை ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன வயசு வந்து 62 வயசு. அவர் நிறைய இடத்துல வந்து வேலைலாம் பார்த்துருக்காரு. ரிட்டையர்ட் ஆகிட்டார் 60 வயசுலலாம். சரியா, நிறைய இடத்துல இந்த கறி இன்ஜினில் இருக்குல்ல, ரயில் இன்ஜினில் கறி அள்ளி போடுற வேலை, அப்புறம் வந்து கூலி வேலை, இந்த விவசாய கூலியாக வேலை பார்த்துருக்காரு. கறி இன்ஜினில் இது அள்ளி போடுற வேலை பார்த்துருக்கிறாரு. அப்புறம் வந்து சின்ன சின்ன ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்லலாம் வந்து எடுபடி வேலை பார்த்துருக்காரு. இப்படிலாம் பண்ணிவிட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டார். அது என்ன சொல்லுவாங்கன்னா காமெடியாக வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு பொண்டாட்டி தொல்லை தாங்காமல் வெளியே ஓட ஆரம்பிச்சிட்டார். வீட்டுக்குள்ளே உட்கார முடியல அவரால். சரியா, மனைவி தொல்லை தாங்காமல் வெளியே வந்து வேலை செய்ய ஆரம்பித்தார் அப்படின்ட்டு வந்து கிண்டலாக சொல்லுவாங்க அவரை. என்ன பண்ணார்னா வெளியே வந்து சிக்கன் செஞ்சு விற்க ஆரம்பித்து, அப்புறம் அதிலேயே வந்து எப்படி அதை பிஸ்னஸாக மாற்றலாம், பெரிய பிஸ்னஸாக மாற்றலாம்னு கொண்டு வந்து ஷெல் கம்பெனி இருக்குல்ல, அவங்க கூட ஒரு சின்ன ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாதிரி ஒன்று போட்டு அவங்களோட பெட்ரோல் பங்க்கில் வந்து ஆரம்பித்தார். ஆரம்பித்து அதுக்கப்புறம் 62 வயசுக்கு அப்புறம் வந்து அடுத்த 10 வருஷத்துக்குள்ளே உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர்களை ஒருத்தராக வளர்ந்தவர் வந்து சாண்டர்ஸ், KFC Sanders. So அதனால் இந்த பருவம், இளம் பருவம், கிளம் பருவம், வயதான பருவம்லாம் எதுவும் கிடையாது. சாதிக்க துடிக்கிறது எல்லா பருவத்திலையும் சாதிக்கலாம். சரி வாங்க, அப்படியே இதுக்கு பேர் இல்லாமல் 3 மேலிருந்து கீழே இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பனையோலையில் எழுத பயன்படுத்தியது. ஆமாம், எழுத பயன்படுத்தியது என்ன போடலாம்? எழுத்தாணி தான். அந்த காலத்தில் எழுத்தாணி வச்சு தான் எழுதுவாங்க. போட்டுடலாம், எழுத்தாணி போட்டுடுறேன். எழுத்தாணி. சரி, 6 என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 6 இடம் இருந்து வலம். இதற்கு எதுவும் ஈடாகுமா? தான் ஆரம்பிக்குது. எதற்கு ஈடாகுமா? தாயன்புக்கு எதுவும் ஈடாகுமா போடலாமா? தாயன்பு. சரி, 7 வந்து என்னன்னு பார்க்கலாம். பூவில் இருக்குது. பசித்து டேஸ், பசித்து புசி. சரி, அப்படியே இங்கே வந்துடலாமா? 9 இல்லை 8, 8 என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வலம் இருந்த இடம். கடனை இப்படி செலுத்துவார்கள். கடனை எப்படி செலுத்துவார்கள்? தவணை முறையில் செலுத்துவார்கள் போடலாமா? பேங்க்கில் லோன் வாங்கினா இஎம்ஐ கட்டுறாங்களா, அதுதான் அது. ஓகே, 2 3 எழுத்து தானே? ஆமாம், 3 எழுத்து தான். தவணை போட்டுடுறேன். தவணை முறையில் செலுத்துவார்கள். 11 கீழே இருந்து மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன். பூல முடியுது என்னன்னு பார்க்கலாம். இல்லை இல்லை, அது 3 எழுத்து தான் கொடுத்துருக்காங்க. பிரபல நடிகை, 3 எழுத்து நடிகை. ஏங்க இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க? இந்த போன வாரமே நான் கிண்டல் பண்ணியிருந்தேன். அதாவது திருவிளையாடலில் வந்து அரசர் மனதில் ஒரு ஐயம் உள்ளது, அதை கண்டுபிடித்து பதில் கொடுப்பவர்களுக்கு பரிசு அளிக்கப்படும் அப்படின்வாங்களே, அது மாதிரி வந்து இவங்க மனசுக்குள்ளே ஒரு நடிகை நினச்சிருக்காங்க, அந்த நடிகை பேரை நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்குது. சரி இருங்க, இந்த நடிகை பேர்லாம் அப்புறம் கண்டுபிடிக்கலாம். 10 இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். தீவு கண்ட நாடு. தீவு கண்ட நாடு 6 எழுத்தில் சொல்லணும். தீவு கண்ட நாடுனா என்னது? இலங்கையா? இல இங்கை 4 எழுத்து தான். ஸ்ரீலங்கா அதுவும் 4 எழுத்து தான். இலங்கை ஸ்ரீலங்காலாம் கிடையாது. தீவு ஒரு நாடு, தீவாக இருக்கின்ற ஒரு நாடு. வேறு என்ன போடலாம்? தீவு நாடு. மாலத்தீவு 5 எழுத்து தான் அது. மாலத்தீவு. ஆயிஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா வந்து 6 எழுத்து. யாழ முடியுதான்னு பார்க்கலாம். இந்த இது 12 என்ன வருதுன்னு பார்க்கலாம். புத்தர் ஞானம் பெற்ற இடம் 2 எழுத்தில் சொல்லணும். புத்தர் ஞானம் பெற்ற இடம் வந்து போதிகயா இல்லைனா கயான்னு போட்டுடலாம். பீகாரில் இருக்குது கயா வந்து. ஸோ இங்கே வந்து பழைய புத்த விகாரங்கள்லாம் இருக்கின்றன. யுனெஸ்கோவோட ஒரு சைட் அது. ஸோ கயா போட்டுடுறேன். அப்போ வந்து இது ஆஸ்திரேலியா சரியாக வரும். 10 இடமிருந்து வலம். தீவு கண்ட நாடு ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா. சரி, 11 கீழே இருந்து மேலே என்னன்னு பார்க்கலாம். ரேல ஆரம்பிக்குது. பிரபல நடிகை 3 இடத்துல ஒரு பிரபல நடிகைப்பா. ரேல ஆரம்பிக்குது. அவங்க பேர் ரேவதி போட்டுடலாமா? ரேவதி. சரி, அப்படி இங்கே போயிடலாம். 5 என்னன்னு பார்க்கலாமா? இல்லை 9 பார்க்கலாம். இங்கேருந்து 9 என்னன்னு பார்க்கலாம்ப்பா. பாரதியார். பாரதியார் 4 இடத்துல சொல்லணும். பாரதியார் எப்படி சொல்கிறது?
மகாகவி பாரதி அப்படின்னு சொல்லலாமா? மகாகவி, மகாகவி வீல வந்து ஆரம்பிக்குதா? 5ன்னு மட்டும் பார்த்துடலாம். கோவிலின் கோபுரம், கோவிலின் கோபுரம் வந்து என்ன சொல்லலாம்? கோவிலின் கோபுரம், கோயில் விமானம் அப்படின்னு சொல்லுவாங்களே, விமானம்னா கோபுரம். அதாவது கருவறைக்கு மேல் எழுப்பப்பட்ட அந்த கோபுரம் வந்து விமானம்னு சொல்லுவாங்க. விமானம் போட்டுடுறேன், விமானம். அப்போ வந்து வீல முடியுது, மகாகவி போட்டுடலாம். பாரதியார், பாரதியாருடைய அடைமொழி வந்து மகாகவி, மகாகவி பாரதியார். சரி, 4 மேலிருந்து கீழ். உழவரின் தோழன், உழவரின் தோழன் மால ஆரம்பிக்குது. உழவரின் தோழன் மண்புழு, மாடு, மாடு சொல்ல வராங்க. மாடு வந்து உழவரின் தோழன். அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். விடைகளை ஒரு வாட்டி சரி பார்த்துக்கோங்க நீங்கள். சரி, இந்த விடைகளை எழுதின விடைகளை என்ன செய்யணும் அப்படின்னா அது வந்து கீழே வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா வந்து உங்களுடைய பெயர், முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை குறிப்பிட்டு இந்த பதில்களை அனுப்பணுமா. இதை வந்து நீங்கள் எப்படி அனுப்பணும்னா கடிதத்தில் அனுப்பலாம், மின்னஞ்சல் வழியாக அனுப்பலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் வழியாக கூட அனுப்பலாம். இது என்ன செய்யணும்னா வந்து குறுக்கெழுத்து போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் போட்டியின் போட்டி எண் மற்றும் இதழ் வெளியான தேதியை குறிப்பிட மறக்க வேண்டாம். நீங்கள் என்ன செய்யணும்னா முதல்ல வந்து ஆரம்பத்தில் இந்த குறுக்கெழுத்து போட்டி 4 இன்றைய தேதி அதை குறிப்பிடுங்க. அது கீழே வந்து இடமிருந்து வலம் அப்படின்னு போட்டு 1 அப்படின்னு போட்டு இதற்கான விடையை மட்டும் எழுதினா போதும். 6 விடை, 10 விடை, இந்த மாதிரி கேள்வி எண் அப்புறம் விடையை மட்டும் எழுதிட்டு அவங்களுக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது வந்து நீங்கள் வந்து அந்த உங்களுடைய முகவரி, மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண்ணை குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். இதில் வந்து என்ன செய்யணும்னா வந்து பரிசு போட்டி தொடர்பாக தொலைபேசி செல்பேசியில் அழைப்பதை தவிர்த்திடுங்கள். வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் தேவதை ஆசிரியர் குழுவின் முடிவே இறுதியானது. சரி, நீங்கள் எங்கே அனுப்பணும் அப்படின்னா அந்த விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. படைப்புகள் பரிசு போட்டி விடைகளை அனுப்ப வேண்டிய முகவரி தேவதை இதழ், தினத்தந்தி 86 EVK Sampath சாலை, வேப்பேரி, சென்னை 600007. இதை வந்து நீங்கள் கொரியர் மூலமாக இங்கே அனுப்பலாம் இந்த விலாசத்திற்கு. அப்படி இல்லைன்னா மின்னஞ்சல் வழியாக அனுப்பணும் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்குறாங்க, devathai@dd.co.in. அப்படியும் இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்காங்க, 89 39 11 88 88. ஏதாவது ஒரு வகையில் அனுப்பி வைங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா, அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.